ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கான சனி வக்கர பலன்கள். பொதுவாகவே இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது விரயச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லக்னம், ஒரு மேஷ லக்னம், ஒரு மேஷ ராசி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதோடைய தாக்கங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மீனத்தில் சனி 138 நாட்கள் வக்கரகதியில் பயணிக்கப் போகிறார். அதாவது ஆனி மாதம் 29 முதல் கார்த்திகை 12ஆம் தேதி வரையில். அதில் சனி வக்கரமடைந்து உத்திரட்டாதி நட்சத்திர சுயசாரத்தில் 82 நாட்களும், பூரட்டாதி நட்சத்திரம் குரு சாரத்தில் ஒரு 56 நாட்களும் பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் பொழுது வக்கரம் என்பது என்ன? சூரியனால் கிரகங்கள் தன் வேகத்தை இழக்கக்கூடியது வக்கர நிகழ்வு. அதாவது சூரியனுக்கு 9இல் இருந்து வக்கர பயணத்தை தொடங்கி 5இல் வக்கர பயணத்தை முடிப்பது ஆகும். ஸோ இதுதான் அந்த வக்கரம் அப்படிங்கிறது. கிரகங்கள் தங்களது நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வக்கரமடைந்து இயங்கக்கூடிய பாவகங்கள்லாம் எப்படி இருக்கும், பொதுவான அந்த பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துடணும்னு சொன்னால் தொழில் மற்ற உத்தியோக நிலையில் சற்று பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில். குடும்பத்தில் ரொம்ப அந்நூன்யமாக இருக்கணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை தவிர்த்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தைகளில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யும்போது, அதுவும் நம்ம சனி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பயந்து செய்யணும். அவசரம் இல்லாமல், நமக்கு நேரம் சரியில்லையா, நமக்கு தெரியுறது இல்லையா, நம்ம எப்படி இருக்கோம் நமக்கு தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நமக்கு எப்படி இருக்கணும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எப்படி இருக்கணும், ஏமாந்து போகாமல் இருக்கணும். முக்கியமாக பணம் கொடுத்து ஏமாந்துறது போகிறது, அகலக்கால் வச்சு ஏமாந்து போகிறது, ஒருத்தன் சொல்கிறாங்கிறதுக்கோசரம் ஒரு சில விஷயங்கள் செய்கிறது, பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்காக கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்காக பண்ண வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுடைய கெட்ட நேரம் உங்களையும் சேர்த்து பாதிச்சதுன்னு அவங்க பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ எத்தனையோ நண்பர்கள் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் எத்தனை பேர் இன்றைக்கி சிரமப்படுறாங்க. நண்பர்கள்கிட்ட ஒன்றுமே எழுதி வாங்காமலாம் கொடுத்து எத்தனை பேர் சிரமப்படுறாங்க. அது மாதிரி இந்த பிறருக்கு ஜாமீன் போடுவதெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மந்த நிலை தரும். ரொம்ப சிரமமான சில சூழ்நிலைகள் இருக்கும். சில பேர் மறு திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல வரன்கள் அமையக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். சிலருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் கூடும். மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லி இருதய சம்பந்தப்பட்ட சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட ரண சிகிச்சை எல்லாம் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து மோதல்கள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதெல்லாம் இருக்க தான் இருக்கும். ஒன்றும் சில விஷயங்களை பண்ண முடியாது. சிலருக்கு குடும்ப உறவுகளிலிருந்து விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சில பேருக்கு வரும். இவங்கிட்ட இருக்கிறதுக்கு கொஞ்சம் விலகி இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சில பேர் முடிவெடுத்து இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. இக்காலகட்டம் நிச்சயம் சில பேருக்கு அலைச்சலுடன் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதாயம் தரக்கூடியதாக கூட இருக்காது. அலைச்சல் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், என்ன செய்கிறோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். கவனமாக இருக்கணும். தந்தை அல்லது தாயாருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் தரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். சிறு சிறு குழந்தைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா கவனத்துடன் பாதுகாக்கக்கூடிய காலகட்டமாகும். இப்போ கூட நம்ம ரீசெண்டாக சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்தோம், ரீசெண்டாக சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம், விபத்து இதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். குழந்தைகள்லாம் எந்த அளவுக்கு சில இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிறது. ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புத்திரர்களால் மன கஷ்டங்கள் தரக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத திடீர் விரய செலவுகள் தரக்கூடியதாக இருக்கும். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். சான் ஏறினா முளைஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா 20 ரூபா செலவு வரும். காசை சேர்த்து வைக்கணும்னாலே நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரன், திருமண வரன் பேசி வச்சுருந்தீங்க, கை நினைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் அந்நிய நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய, இந்தியாவுக்கு திரும்பக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் மேஷராசிக்கு உண்டு. கல்வியில் தடைப்பட சில பேருக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்பு படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் படிப்பில் சில பேருக்கு தடங்கள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. காதலில் சில பேருக்கு தடங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வாகனங்களின் நெடுந்தூர பயணங்கள், ரொம்ப தூரம் போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வெகு கவனமாக போயிட்டு வெகு கவனமாக போயிட்டு வர வேண்டும். அதே போல் இந்த ராசியில் இருந்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக இக்காலகட்டத்தில் சில சில நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஆனால் சில விஷயங்களை நம்ம கவனமாகத்தான் இருக்க வேண்டும். நம்ம என்ன செய்கிறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதுல நம்ம சில விஷயங்களை கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சரி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, எனக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நான் செய்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டியது, திருநள்ளாறு போயிட்டு வரலாம், திருநள்ளாறு போயிட்டு வரலாம், திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரலாம். நல்லெண்ணெய் அபிஷேகம் சுவாமிக்கு, சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், சுத்தமான செக்கெண்ணெய் அபிஷேகம் செய்து கருப்பு வஸ்திரம் அல்லது கருநீல வஸ்திரம் சாற்றி வன்னி இலைகளால் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து எள்ளு உருண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எள்ளு உருண்டை, எள்ளு உருண்டைனால் அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கே கூடிய சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சில ஸ்லோகங்கள் நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லித்தரதான் சொல்லியிருந்தேன். இந்த ஸ்லோகத்தையும் சொல்ல சொல்ல உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த வக்கர கதியிலே நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம், மேஷ ராசிக்கான மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சனி பகவான் மாதிரி இருக்கார் இல்லையா, அதற்கான அந்த வக்கரகதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதற்கான மந்திரங்களை நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் அந்த ரகசியமான மந்திரம், நீங்கள் சொல்லுங்கள். அதாவது சில மூல மந்திரங்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல பலன்கள்லாம் உண்டு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது சொல்லுங்கள். காலையில் எப்போதும் பூஜை பண்ணுவீங்களே, பூஜை பண்ணும்போது சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளீம் சௌம், ஓம் ஐம் க்ளீம் சௌம், ஓம் ஐம் க்ளீம் சௌம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்தை, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. இது மேஷ ராசிக்கான பலன்கள். சுபம், வாழ்க வளமுடன்.